பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. உங்கள் மூலமாக ஆண்டவர் அநேகரை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் செய்திக்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புத்தகம் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் அதனுடைய இரண்டாவது வசனம் இப்படியா சொல்கிறது: நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன் என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஜெபம். ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்கும் போது, ஆண்டவரே நீங்க தான் என்னுடைய அடைக்கலம், நீங்க தான் என்னுடைய கோட்டை, நீங்க தான் என்னுடைய தேவன், நீங்க தான் நான் என்னுடைய நம்பிக்கையே நீங்க தான்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஆண்டவர் நம்மை பாதுகாக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். அடுத்த வசனங்கள்ல அவருடைய வேடனுடைய கண்ணிக்கும் பாலாக்கும் கொள்ளை நோய்க்கும் நம்மளை விடுவிக்கிறார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடி அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாய் இருக்கும். இந்த விதமாக ஆண்டவர் நம்மளை பாதுகாப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா, நம்ம ஆண்டவருடைய சமூகத்திற்கு போய் ஆண்டவரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், ஆண்டவரே இந்த உலகத்துல எனக்கு ஒரே ஒரு அடைக்கலம்னா அது நீங்க தான்ப்பா, நீங்க தான் என்னுடைய கோட்டை. கோட்டைன்னு சொன்னா எப்படி வீட்டை சுற்றிலும் ஒரு காம்பவுண்ட் சுவர் எழுப்பி பாதுகாப்புக்கு வைத்திருக்கிறோம். தேவையில்லாத நபர்களோ தேவையில்லாத காரியங்களோ ஏதோ நம்ம வீட்டிற்கு வரக்கூடாது. அப்போது தேவையில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில வருவதற்கு ஆண்டவர் அனுமதிக்காமல் இருக்கணும்னு சொன்னா, உங்களை சுற்றிலும் ஆண்டவர் கோட்டையாக இருந்து மதிலாக இருந்து உங்களை பாதுகாக்க ஆண்டவர் உண்மையுடையவராய் இருக்கிறார். நீரென் கோட்டை, நீரென் தேவன், நான் நம்பி இருக்கிறவர். ஆண்டவரே நீர் என்னுடைய தேவன், நீங்க என் கடவுளுப்பா, எனக்கு எல்லாமே நீங்க தான்.
நாங்கள் நம்பி இருக்கிறதே உங்களை உங்களை தான், என் நம்பிக்கையே நீங்கள் தான், என் வாழ்க்கையே நீங்கள் தான், என்னுடைய எதிர்காலமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திற்கு சென்று உங்களை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. இந்த நாளின் காலை வேளையில் ஆண்டவரே, நான் என்னுடைய நம்பிக்கை நீங்கள், என்னுடைய கோட்டை நீங்கள், என்னுடைய அடைக்கலை நீங்கள், எனக்கு எல்லாமே நீங்கள் தான்ப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திற்கு போய் உங்களை தாழ்த்தி அவருடைய கரத்தில் கொடுக்கும்போது அவர் தம்முடைய சிறகுகள்னால உங்களை மூட, அவர் செட்டைகளின் கீழே உங்களை அடைக்கலமாக வைத்து வருகிற எல்லா பொல்லாப்பிற்கும் பயங்கரத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உங்களை பாதுகாக்க ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த வசனங்களை விசுவாசிங்க, அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி நாங்கள் ஜெபிக்கிறப்பா. நீரின் அடைக்கலம், நீரின் கோட்டை, நீரின் ஆதரவு, எனக்கு எல்லாமே நீங்க தான்ப்பா. எங்களை ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.